Welcome back YouTube channel. நீங்கள் பிளேஸ் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் கடச்சனந்தல். இந்த பிளேஸில் மதுரை சிறப்பு மீனாட்சி உணவகத்தில் இருக்கோம் நம்ம. மீனாட்சி சிறப்பு உணவகம் இது எல்லாமே தான். chicken சிக்ஸ்டி ஃபைவ், இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, காடை, gravy, thalakari, chicken sixty five. So இது எல்லாமே நம்ம மீனாட்சி ஹோட்டலில் சிறப்பு தான். இத்தனைக்கு நமக்கு பிடிச்சது ரோஸ்ட்டு தோசை தான் பிடிக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. காந்தூர்லேருந்து ரோட்டு வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடு ஒத்தக்கடை போகிற வழியில் இந்த பிளேஸ் இருக்குது. மீனாட்சி சிறப்பு உணவகம். நம்ம ஹோட்டல் ஃபிஷ்ஷு கொடுத்துருக்காங்க. அது என்ன ஃபிஷ் எனக்கே தெரியல. ஃபிஷ்ஷு கொடுத்துருக்காங்க, என்ன ஃபிஷ்னு தெரில. ஆக்சுவலாக நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஃபுட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.